ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டோடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டோடத்தில் வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து மணி பிளான்ட் கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு 14-15 சைஸ் வந்து மணி பிளான்ட் தான் நான் வந்து வீடியோவில் இன்றைக்கி காட்ட போகிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து black colour black leaf money plant. இது வந்து சில்வர் மணி பிளான்ட்டு. இது பார்த்துக்கோங்க, அதுக்கு லீஃபை.
இதுவும் ஒரு மணி பிளான்ட் தான். இதுக்கு இலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக ஒடுங்கி நீளமாக இருக்கும். இதுவும் வந்து சூப்பராக இருக்குது. இதை வந்து ஒரு பைப்பு வச்சு உள்ளால ஒரு பைப்பு வச்சு அதை சுற்றி வளைச்சி மணி பிளான்ட் வச்சுருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த மணி பிளான்ட்டை வந்து கூடாரம் போல் அழகாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு கேட்டுக்கிட்டேலாம் இந்த மணி பிளான்ட் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இதுவும் ஒரு மணி பிளான்ட்டு.
இது வந்து நார்மல் வந்து மணி பிளான்ட், நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே வளர்ப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரிப்பட்ட மணி பிளான்ட் இது. இது வந்து பாருங்க, அந்த க்ரீனும் அந்த எல்லோ ஆட் ஆகி வர லீஃபு. இது வந்து ஒரு சைஸ் மணி பிளான்ட்டு. அப்புறம் இங்கே பாருங்க, இது வந்து ஒரு மணி பிளான்ட்டு. இது வந்து டார்க் க்ரீன் லீஃபு. இதில் வந்து டிசைன் மாதிரி ஒன்றும் வராது, பிளெயினாக தான் இருக்கும். இது ஒரு மணி பிளான்ட்டு. அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, அது லீஃப் வந்து கொஞ்சம் கட்டியா இருக்கும், இது வந்து லைட்டா இருக்கும். இதுவும் ஒரு மணி பிளான்ட். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுவும் ஒரு மணி பிளான்ட். அதுக்கப்புறமா அதே போல டார்க் கிரீன் லீஃப் தான். ஆனா வந்து இது வந்து இலை வந்து பெருசா இருக்கும். அது வந்து இலை சின்னதா இருக்கு, இது வந்து இலை பெருசா இருக்கும். இதுவும் ஒரு மணி பிளான்ட். அதுக்கப்புறமா இந்த லீஃபை பாருங்க, இதை வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இதை ஒரு மணி பிளான்ட். இதை வந்து இது எல்லாமே வந்து டார்க் கிரீன், லைட் கிரீன் அந்த மாதிரி தான் வரும். இந்த மணி பிளான்ட்டை பாருங்க, இதுவும் சூப்பரா இருக்குது. அதுக்கப்புறமா இது பாருங்களேன், இது வந்து லைட் கிரீன் பாருங்க, கிளிப்பச்சைன்னு சொல்லுவோம் தெரியுமா, அது மாதிரி சூப்பரா இருக்கு. இதுவும் இது ஒரு மணி பிளான்ட்டு. அதுக்கப்புறமா இங்க பாருங்க நிக்குது, இது ஒரு மணி பிளான்ட்டு. இது மாதிரி டிசைன் வச்சு இது ஒரு மணி பிளான்ட்டு. அதுக்கப்புறமா இங்க இருக்கு பாருங்க, இங்க பாருங்க என்ன இருக்கு. இது வந்து லீஃப் வந்து இந்த மாதிரி இருக்கும், குட்டி இலையா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது வந்து இப்போ நிறைய இருந்தது, எல்லாமே வந்து காஞ்சிட்டு இப்போ இவ்வளோ தான் இருக்குது. இனி இதுலேருந்து வரும் பாருங்க, படர்ந்து வரும் சூப்பராக. ஆனால் இந்த மாதிரி தொட்டியில் நம்ம வச்சோன்னா இந்த மேலே படர்ந்து வராது, அவ்வளோ விரிஞ்சு சூப்பராக வரும். இது அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு இந்த மணி பிளான்ட்டும்.
அடுத்தது இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன். இதுவும் ஒரு மணி பிளான்ட்டு. இது வந்து சில்வர் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோன்சை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நேமு. இது சூப்பராக இருக்குது பாருங்க. வெல்வெட் மாதிரியே இதுக்கு லீஃப் இருக்குது. ரொம்ப சைனிங்காக அழகாக இருந்து க்யூட்டாக. இதுவும் ஒரு மணி பிளான்ட்டு. இதுவும் ரேராக தான் இருக்கும், வந்துனா வந்துடும் அந்த மாதிரி. இங்கே பாருங்க, இதுவும் ஒரு மணி பிளான்ட்டு. இது வந்து மோஸ்ட்லி நிறைய வீட்டில் இருக்குன்னு தான் நினைக்கிறேன் இந்த மணி பிளான்ட்டு. அதுக்கப்புறமா பாருங்க, இதுவும் ஒரு மணி பிளான்ட்டு. இதுக்கு லீஃப்ல வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும். இதுவும் மோஸ்ட்லி நிறைய வீட்டில் இருக்குது இந்த மணி பிளான்ட்டு. இதுலேயும் பெரிய இலையும் உண்டு, சின்ன இலையும் உண்டு. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் வந்து படர்ந்து பெருசாட்டு வளரும். நல்ல மணி பிளான்ட் இது. அதுக்கப்புறமா இங்கே பாருங்க, இதுவும் வந்து நிறைய வீட்டில் இந்த மணி பிளான்ட் இருக்குது. இதுக்கு எல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். காம்பவுண்டு சைட்ல எல்லாம் வச்சு விட்டாச்சுன்னா எல்லா சைடும் படர்ந்து அப்படி பெருசாக நிற்கும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா மணி பிளான்ட்டுமே எங்கள் அண்ணி வீட்டில் தான் இந்த மணி பிளான்ட் எல்லாம் இருக்குது. அவங்க நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. எனக்கிட்ட எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. நாங்கள் ஊரில் இல்லாததுனால இப்போ வேண்டாம், ஊரில் செட்டில் ஆகும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இதுவும் ஒரு மணி பிளான்ட். இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. இதுவும் ரேர் தான், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நான் போடுற எல்லா குக்கிங் வீடியோயும் விலாகையும் பார்த்து எனக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.